அனைவருக்கும் வணக்கம். திருச்சியிலிருந்து கனக மீனாள். மூன்றாம் தலைப்பு, ராமர் வாழ்ந்த இடமே அயோத்தி. ராமர் வாழ்ந்த புனித இடம் அயோத்தி. ராமர் வனத்துக்கு போகும்போது ஊர் மக்கள் அனைவரும் அழுதார்கள், கண்ணீர் விட்டு அழுதார்கள். சிறியவர்கள், பெரியவர்கள், மூத்தவர்கள், ஆண் பெண் அனைவரும் அழுதார்கள். சீதையும் ராமரிடம் செல்ல தயாரானாள். ஆனால் வர வேண்டாம் என்று சொன்னார். அதுவும் வெப்பமான காடு, அதனால் வேண்டாம் என்று சொன்னேன். ஆனால் சீதை, உன் பிரிவை விட அது உன் பிரிவை விட குறைந்த வெப்பந்தான் என்று சொல்லி மூவரும் காட்டுக்கு புறப்பட்டார்கள். ராமர் இல்லை என்றால் சீதை எப்படி உயிர் வாழ்வாள்? சீதை சொன்னாலாம், ராமர் இருக்கும் இடம் எல்லாமே எனக்கு அயோத்தி. சுமித்திரை லட்சுமணனிடம் தம்பியாக இல்லை, தொண்டனாக செய் என்று சொன்னாள். இவ்வாறு ராமர் இருக்கும் இடம் அயோத்தி தான். ராம ராம ஜெயம், ராம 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 ஜெயம், சீதாராம் சீதாராம், ஹரி ஹரி ராமா ஹரி ஹரி ராமா. நன்றி, வணக்கம்.